ஏற்கனவே யாவே எழுப்புதல் யூடியூப் சேனலிலே
Already in the Yahweh Revival Ministries YouTube channel,
01 வரப்போகிற அழிவை குறித்த தீர்க்க தரிசனங்கள்
in the recording 01 Upcoming Disasters on Earth,
2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி பதிவிடப்பட்டதிலே
in the year 2022, March 20th, it was recorded and posted.
நேரம் 17 நிமிடம் 32வது வினாடியிலிருந்து
You can watch from 17 minutes 32 seconds.
பஞ்சத்தை குறித்து, ஆகார பஞ்சத்தை குறித்து ஆண்டவர் அடியோனுக்கு சொன்னாங்க. ஆபிரகாம் காலத்திலும் ஈசாக்கு யோசேப்பு காலத்திலும் பஞ்சங்கள் உண்டாயிருந்தது. தாவீதின் காலத்திலே எலியாவின் நாட்களிலும் எலிசாவின் காலத்திலும் என்ன நடந்தது? பஞ்சம் உண்டானது. 2 ராஜாக்கள் 6வது அதிகாரத்தில் 24, 25 நாம் இப்படியாக வாசிக்கிற எலிசாவின் நாட்களில் இதற்கு பின்பு சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத் தன் இராணுவத்தை எல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து சமாரியாவை முற்றுகை போட்டான். இப்ப எல்லாம் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. பல கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், மழை வெள்ளங்கள், பனிப்பொழிவுகள், சூறாவளிகள், புயல்கள், இப்படிப்பட்ட பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பொருளாதார வீழ்ச்சிக்கும் ஆகார பஞ்சத்திற்கும் ஏதுவாக இதெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. அதனாலே சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஒரு கழுதை தலை 80 வெள்ளிக்காசுக்கும் புறாக்களுக்கு போடுகிற கார்படி பயிர் 5 வெள்ளிக்காசுக்கும் விற்கப்படும் மட்டும் அதை முற்றுகை போட்டான். இப்படிப்பட்ட கொடிய பஞ்சங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த விதமான சம்பவங்கள் சம்பவிப்பது நிமித்தமாக வரப்போகிறது என்று ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாங்க? காண்பித்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கொடிய பஞ்சங்கள் என்ன செய்ய போகிறது? வரப்போகிறது. ஆகார பஞ்சத்தை குறித்து ஆண்டவர் என்ன செய்திருக்கிறாங்க? சொல்லியிருக்கிறாங்க.
ஆகார பஞ்சத்தை குறித்து பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
God has prophesied about famine, that is, famine for food.
தேவன் இந்த ஆகார பஞ்சத்தை குறித்து
God has prophesied about famine for food.
நம்முடைய தேசத்திலே வரப்போகிறதை, நம்முடைய மாநிலத்திலே வரப்போகிறதை குறித்து தேவன் பேசியிருக்கிறாங்க.
God has prophesied that this food famine will take place in our nation, India, and in our state, Tamil Nadu.
2021 பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதியும்
In the year 2021, February 2nd,
2021 October 9ஆம் தேதியும்
and in the year 2021, October 9th,
தேவன் ஆகார பஞ்சத்தை குறித்து பேசியிருக்கிறாங்க.
God has prophesied about food famine.
நம்முடைய தேசத்திலே ஒரு செய்தி குறிப்பானது இப்படியாய் சொல்லுகிறது. நம்முடைய தேசத்திலே வரக்கூடிய நாட்களில் 2030ஆம் ஆண்டுக்குள்
A news note that has announced in our nation that before 2030,
7,40,00,000 பேர் உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு அபாயம் உள்ளதாக சொல்லப்படுகிறது.
people will starve for food. That is nearly 7 crore people, 7 crore 40 lakhs people will starve for food, the news note has announced.
இது சர்வதேச உணவு கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட ஒரு குறிப்பு இப்படி சொல்லுகிறது.
The International Food Policy has announced this.
இது காலநிலை மாற்றத்தினாலே உண்டாகிறது.
And this is taking place due to climate change.
நம்முடைய உணவு முறைக்கு அதிகரித்து வரும் வெப்பத்தினால் வரக்கூடிய அச்சுறுத்தலாக இருக்கிறது.
And it has been a threat to the food production in our country.
வெப்பநிலையிலே மாற்றம்,
And there will be change in temperature.
மழை பொழிவுகளிலே மாற்றம்,
There will be change in rainfall.
தீவிர வானிலை மாற்றங்கள்,
And there will be change in the climatic conditions.
இதன் நிமித்தமாக விவசாய விளைச்சல்கள் குறைந்து காணப்படுகிறது.
And due to this, the yield will be affected.
இதன் நிமித்தமாக நம்முடைய தேசத்துடைய உணவு விநியோக சங்கிலி சீர்குலைந்து காணப்படுகிறது.
And the food production chain will be affected due to this.
இப்படிப்பட்ட காலநிலைகள் தொடர்ந்து நடக்குமேயானால்
If such climatic change take place regularly,
ஏறக்குறைய 2030க்குள் 7,40,00,000 பேர் உணவில்லாமல் தவிப்பார்கள் என்று சர்வதேச உணவு கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கிற ஒரு பதிவு இப்படி சொல்லுகிறது.
the International Food Registration Policy has announced that before 2030, if such climatic condition occurs regularly, nearly 7 crore 40 lakh people will starve for food.
நம்முடைய தேசத்தில் உணவு பஞ்சத்தினாலே ஜனங்கள் எல்லா வரிசையிலே அரசாங்கத்திடத்திலே உணவு வாங்குவதற்காக அவர்கள் நின்று கொண்டிருக்கிறதை தேவன் காண்பித்தாங்க.
Due to famine, our people in India, they are standing in a long queue to get food from the government.
ஏற்கனவே அந்த பதிவிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Already we have recorded and posted all this earlier.